அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பாருங்கள். இது வந்து ஒரு நண்டோட வலை. இது எங்கெங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கும். இப்போ இங்கே இந்த வயலில் வந்து தண்ணி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த வயலில் வந்து விவசாயம் நடக்கலை. ஆனால் இந்த நண்டு உயிரோடு தான் இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப ஆழத்தில் போய் தண்ணி எந்த அளவுக்கு தண்ணி நிலத்தடி நீர்மட்டம் கீழே இறங்கிக்கிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நண்டு வந்து என்ன பண்ணுன்னா, வலையை தோண்டிக்கிட்டே போய் அந்த ஈரத்தில் வாழ்ந்துக்கிட்டு வெளியே வந்து அப்பப்போ உணவு ஏதாவது கிடச்சதுன்னா சாப்பிட்டுட்டு திரும்பி போய் அந்த வலைக்குள்ளே பதுங்கிக்கிறோம். சில நேரங்களில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வலைகளில் வந்து பாம்பும் போய் குடியிருக்கும். அதாவது நண்டு கைவிட்ட வலைகளில் போய் பாம்பும் குடியிருக்கும். ஸோ கவனமாக இருக்கணும். இந்த நண்டை வந்து பிடிக்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் மழை பெஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு அந்த நண்டு வெளியே வரும், அப்படியே பிடிச்சிருவாங்க. இப்படி தான் வயல் நண்டு பிடிப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வலையோட சைஸ் இருக்குது பாருங்கள். இந்த வலையோட சைஸை வச்சு தான் அந்த நண்டு எவ்வளோ பெருசு இருக்குன்னு தெரிஞ்சுக்க.